குறிச்சிகுளம் பகுத்தறிவு மாளிகையில் பெருநற்கிள்ளி திருமாவளவனுக்கு தீவிர வாக்கு சேகரிப்பு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் உள்ள குறிச்சிகுளம் பகுத்தறிவு மாளிகையில் பெரும் திரளாக கலந்து கொண்ட கூட்டத்தில் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி அவர்கள் திராவிட மாடல் அரசு வழங்கிய திட்டங்களை எடுத்துக் கூறி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் போட்டியிடும் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமென சிறப்புரையாற்றினார்.
திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்று சொல்வார்கள். மேலை நாட்டுக்கு போய் ஒருத்தர் சம்பாரிச்சுட்டு வந்து தான் குடும்பத்தை வளர்ச்சியை, மனைவிய பிள்ளைய எப்படி வளர்ச்சியை உண்டாக்குறானோ அது மாதிரி என்னுடைய பொது வாழ்க்கையில உழைச்சி இந்த ஊர்ல நம்ம ஊராட்சியில இருக்கக்கூடிய உங்களுக்கு பல முறை என்னால் முடிந்த உதவியை தேர்தலில் நின்ற போதும் சரி, அது ஒவ்வொரு ஆண்டும் நான் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். அந்த வகையில இந்த தேர்தலில் நீங்க எல்லோரும் ஜனநாயக கடமையாற்ற வேண்டும், சிந்தித்து வாக்களிக்க வேண்டும்னு கேட்கிறேன். என்ன சிந்தித்து வாக்களிக்கணும், எதற்காகன்னு நீங்க உங்களுக்குள்ள ஒரு கேள்வியை நீங்களே எழுப்பிக்கிங்க. நீங்க எல்லாரும் நம்ம அசார்குடிக்காடு ஊராட்சியில இருக்கிற குடும்ப தலைவிகள் விழிப்புணர்வானவர்கள், விவரமானவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இன்றைய முதல்வர், நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேர் என்ன? உட்காருங்கம்மா. தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேர் என்ன? கொஞ்சம் வேகமா சொல்லுங்களேன். ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பு ஏற்று அப்ப ஒரு கொடிய நோய் இருந்தது. அந்த நோய்க்கு பேர் என்னன்னு தெரியுமா? என்ன நோய் இருந்தது? கொரோனா. கொரோனா நோய் வந்தவங்களை கணவன் மனைவிக்குள்ள பேச முடியாது, அப்பா புள்ளக்குள்ள பேச முடியாது. ஒரு சாதாரண ஜுரம் அடிக்குதுன்னா கூட சோறு விலங்குகளுக்கு போடுற மாதிரி தட்டுல தான் போட்டோம். ஜுரம் அடிக்குதுன்னு போனவர் செத்து போயிட்டாருன்னா எங்க இறந்தாரோ அதே மருத்துவமனையில தான் அடக்கம் பண்ணாங்க. அந்த நேரத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்த கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற பொழுது அன்றைக்கு அதற்கு முன்பு இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொரோனா நிவாரண நிதி ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்டார். ஆனா அவர் வீட்டில் இரு, விழித்திரு, தனித்திருன்னு சொன்னார். மத்தியில் இருக்கிற மோடி கைத்தட்டுங்க, விளக்கேத்துங்க, மணியாட்டுங்கன்னார். ஆனால் இவர் ஒருவர் தான் கல தானாடா விட்டாலும் தன் தசையாடும் என்கிற உணர்வோடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐயாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுங்கன்னு கேட்டார். எடப்பாடி எவ்வளவு கொடுத்தாரு? யாராவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. பத்தொன்பது இருபதுல கொரோனா நிவாரண நிதி எவ்வளவு கொடுத்தாரு? வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். யாரு சொன்னது ஆயிரம் ரூபான்னு? வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் எடப்பாடி கொடுத்தார். ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று மேடையிலே பொறுப்பேற்கிற பொழுது ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு நாலாயிரம் ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தது.
நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். கொடுத்தாரா இல்லையா? எல்லாம் மறந்து போச்சு, மௌனமா இருக்கீங்க. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரம் ரூபாய் கொரோனா நிவாரண நிதி. ரெண்டாவது கையெழுத்து போட்டார். இப்ப முப்பத்தஞ்சு மாசம் ஆச்சு. குடும்ப தலைவிகள் ஆர் எஸ் மாத்தூர்ல இருந்தோ, குறிச்சிக்குளத்துல இருந்தோ, கஞ்சம்புலப்பட்டியில இருந்தோ, காமராஜ் நகர்ல இருந்தோ, அஞ்சா அசாவீரன் குடிக்காட்டுல இருந்தோ, ஜெயங்கொண்டம் போறவங்க, அரியலூர் போறவங்க யாராவது பயணச்சீட்டு வாங்குறீங்களா? டிக்கெட்டு டிக்கெட் வாங்கலையில யாரும். அதற்கு விடியல் பயணம்னு சொன்னார். ஒரு தடவை அரியலூர் போயிட்டு வரணும்னா ஐம்பது ரூபா ஆகும். ஒரு மாசத்துக்கு இருபது தடவை பயணம் பண்ணா ஆயிரம் ரூபாய். மாதம் ஆயிரம் ரூபாய் விடியல் பயணத்தில் இலவசமாக, அதாவது நம்மளுடைய வருமானத்தை சேமிப்பை உருவாக்கியவர் நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கலாம். இந்த வாய்ப்பு பிற மாநிலங்களில் கிடையாது. அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகத்தில் கிடையாது. எனவே கொரோனா நிவாரண நிதி நாலாயிரம், விடியல் பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுது. அதே மாதிரி நம் வீட்டு பிள்ளைகள் பட்டப்படிப்பு படித்தால் இந்த புதுமை பெண் திட்டத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. யாருன்னா நம்ம பிள்ளைகள் பட்டப்படிப்பு ரெண்டு இருபது மாசமோ நாற்பது மாசமோ அறுபது மாசம் படித்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி தமிழ் புதல்வன்கிற பெயர்ல மாதம் ஆயிரம் ரூபாய் பட்டப்படிப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகிறது. உயர் சிகிச்சை, உயிர்காக்கும் உயர் சிகிச்சை நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல விபத்துக்கு உள்ளானவங்க சொன்னா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணா அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய். கொண்டு போய் அரசு மருத்துவமனையோ தனியார் மருத்துவமனையில சேர்த்தா ரெண்டு லட்சம் ஆனாலும் நாலு லட்சம் ஆனாலும் உயிர் காக்கிற சிகிச்சை திட்டம் என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இருக்கிறது. இதெல்லாம் இந்த மூணு வருஷத்துல நடந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி கடந்த செப்டம்பர்ல இருந்து என்ன தொகை கிடைக்குது? ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறவங்க எல்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். கை நல்லா தூக்குங்களேன். அந்த திட்டத்திற்கு பேர் என்ன? கலைஞர் மகளிர் உரிமை தொகை. மாதம் ஆயிரம் ரூபாய். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுல யாருக்காவது குழந்தைக்கு ஜுரம் அடிச்சதுன்னா ஒரு மாத்திரை வாங்கணும் அண்ணியா ஒரு அஞ்சு ரூபா பணம் கொடு, அறிவந்த வாத்தியார்ட்ட போகணும்னா கொடுப்பாங்களா உடனே? நானே என் புருஷனை கட்டிக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். காலை கலைக்கு போனோம், ஒரு ரூபா தான் கிடைச்சது. அஞ்சு கிளையில ஐம்பது பைசா கிடைச்சது. அதுவே இன்னும் கூலி கிடைக்கல. என்கிட்டே அஞ்சு ரூபா ஐம்பது பைசா ஒரு ரூபா கூட மாத்திரை வாங்குவதற்கு குடும்ப தலைவிகளுக்கு கிடைக்காது. ஆனால் இன்றைக்கு நம்பிக்கையோடு அறம் செய்கிற கரமாக இருக்கிற உங்களுக்கு கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் விடுதலை இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எழுபது கோடி பெண்கள் இருக்கிறார்கள். ஐம்பது கோடி குடும்ப தலைவிகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு கடந்த ஏழு மாதங்களாக மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற ஒரே ஆட்சி நமது திராவிட மாடல் ஆட்சி.
இந்த திட்டம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எதுக்கு ஓட்டு போடணும்? பானைக்கு. நல்லா சொல்லுங்க. இத சொன்ன அத்தனை பேருக்கும் ஒரு கைத்தட்டு தட்டுங்க. Very good. நான் அப்ப இந்த கூட்டமே நடத்திருக்கிறேன். நாம இவ்வளவு விழிப்பா இருக்கீங்களே. எல்லோரும் பானை சின்னத்திற்கு வாக்களிக்கணும். தயவு செய்து கேட்டுக்கொள்ளுகிறேன். நிற்கிற வேட்பாளர் யார், எந்த ஜாதி, எந்த கட்சி என்பது அல்ல. அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர், ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், ஒடுக்கப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர், நமக்கு பக்கத்தில் இருக்கிற அங்கனூரில் பிறந்தவர். அடக்கப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு விடுதலை வேண்டும் என்று இல்லற வாழ்க்கையை தொடர்ந்து பொது வாழ்க்கையில் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று ஐநூத்தி நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்தில் நூத்தி நாற்பது கோடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாய்மார்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், சனாதானத்திற்கு மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரே வேட்பாளர் நமது எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள்தான்.
பள்ளி பிள்ளைகளை காலை உணவு,
ஆகையால் தான் நான் அவரை ஆதரிக்கிறோம். அதற்காகத்தான் அவரை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் எல்லோரும் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
காலை உணவு பள்ளி பிள்ளைகளுக்கு.
அருமை தாய்மார்களே, அண்மையில பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மோடி ஒரு கோயிலை திறந்தார் அயோத்தியில. அந்த கோயிலுக்கு பேரு ராமர் கோயில். அந்த ராமர் கோயிலுக்குள்ள இருக்கிற சிலை பிள்ளை ராமர், குழந்தை ராமர். ஆனால் மோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி குழந்தை ராமர் என்று அயோத்தியிலே ஒரு கோயிலை கட்டி மத பயங்கரவாதத்தை தூண்டினார்கள். ஆனால் கலைஞரின் பிள்ளை கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பதினேழு லட்சம் குடும்பத்தில் இருக்கிற பச்சிளம் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை வழங்கிய புரட்சியாளர் நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். நம்ம பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போதா? எல்லாரும் சாப்பிடுறாங்களா? நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, குடும்ப தலைவிகள் தானே சமைக்கிறாங்க. இந்த திட்டம் பெரும் மாநிலங்களில் கிடையாது. இது திட்டங்கள்லாம் தொடரணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வரார். பாரதிய ஜனதா என்கிற கட்சி தேர்தல் அறிக்கை தருகிறது. என்ன தந்ததுன்னா, மன்மோகன் சிங் ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகிறது, ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிது, ஐம்பது ரூபாய்க்கு டீசல் விற்கிது, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தங்கம் விற்கிது, நான் ஆட்சிக்கு வந்தா பாதியா விலையை குறைப்பேன்னார். சிலிண்டர் விலை முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சது, மோடி ஆட்சிக்கு வந்தா பாதியா குறைப்பேன்னாரு. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னாரு, கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கல. கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து உங்க இருப்புல எவ்வளவு கொடுக்கறனாரு, பதினஞ்சாயிரம் பதினஞ்சு லட்சம் எல்லாருடைய வங்கி கணக்குலையும் கொடுக்கறனாரு, கொடுத்தாரா? பத்து வருஷம் ஆகி போச்சு தாய்மார்களே. மன்மோகன் சிங் ஆட்சியில ஞாபக மருதி இருப்பதனாலதான் பாரதிய ஜனதாங்கிற கட்சியோடு தூ அதாவது கூடா நட்பு கேடா முடியும் என்று ஒரு கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கிறது. அது ஒரு பக்கம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பது ரூபாய்க்கு வித்த பெட்ரோல் டீசல் பத்து வருஷமா இப்ப எவ்வளவு வித்துட்டு இருக்கு?
நூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்ச சமையல் எரிவாயு உருளை இப்ப எவ்வளவுக்கு கிடைக்குது? ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வித்த தங்கம் இன்னைக்கு எவ்வளவு ஒரு பவுனு? அறுபதனாயிரம் ரூபாய். நல்லா தெரிஞ்சுங்க, வாயாலேயே வடை சுட்ட ஒரே ஆட்சி மோடி ஆட்சி தான். நம்மளை ஏமாத்திட்டாங்க. இது சிரிப்பதற்காக அல்ல, கை தட்டுவதற்காக அல்ல. நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வரி பணத்தை ஜிஎஸ்டி என்கிற பெயரிலே கொள்ளையடித்து இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி வரா கடன் என்று அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்கா போன்ற மிகப்பெரிய பணக்கார நிறுவனத்திற்கு வரா கடன் என்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் குறிச்சி குளத்துல, சாரங்குடிக்காடு ஊராட்சியில நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சல் துறையில, ரயில்வே துறையில, பொது நிறுவனங்களில யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? கிடைக்கல. ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறதா? இல்லை. மத்தியிலிருந்து ஏதேனும் ஒரு திட்டம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் மத கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் என்கிற மாநிலத்தில் பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் அவருடைய நிலத்தை எல்லாம் அதானிக்கு கையகப்படுத்துகிற போராட்டம் நடக்கிறது. அதை தடுத்ததனாலே மணிப்பூர் மக்களை என்ன செய்தார்கள்? இளம் பெண்களை, நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நிர்வாணமாக்கி ஊர்வலம் இழுத்து சென்று தீக்கு இரையாக்கினார்கள். அந்த கொடுமையை தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். பாத்தீங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் செய்துகிட்டு இருக்கிற மோடி, அதற்கு தாமரை, அதற்கென்று ஒரு வேட்பாளர், இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்க நல்ல தீர்ப்பு எழுதிட வேண்டும். இந்த ஊராட்சியில என்னால் முடிந்த அளவிற்கு மூன்று முறை உள்ளாட்சி தேர்தலில் நின்ன நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் என்னுடைய வசதியை நான் குறைச்சிக்கல, நான் உயர்ந்துகிட்டுதான் இருக்கிறேன். இந்த உயரம் போல உங்களை எல்லாத்தையும் உயர்த்துன்னு நினைச்சேன். யாராருக்கெல்லாம் வீடு இல்லையோ, அது காலனியாக இருந்தாலும் குடித்தெருவாக இருந்தாலும், பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் வாங்கி ஒவ்வொருவருக்கும் அஞ்சு சென்ட் இடம் இலவசமா என் சொந்த செலவுல கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னை பயன்படுத்திக்கல. அது தப்பு, உங்க தப்பு. ஆனாலும் நான் உங்க மேல கோபப்படல. எஞ்சி இருக்கிற ஒவ்வொரு நாட்களும், எனக்கு வயது அறுபத்தி ஒண்ணு, நான் எதையும் எடுத்துட்டு போக போறதில்லை. வாழ்க்கைங்கிறது வாடகை வீடு தான். இன்றைக்கோ நாளைக்கோ எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். ஆனால் வருகிற வாழ்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக, இந்த இனத்திற்காக, இந்த மொழிக்காக ஏதேனும் ஒரு வகையில் அறிவுபடுத்த வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும், உங்களையெல்லாம் நெறிப்படுத்த வேண்டும் என்று நான் ஒரு ஆசிரியர் மகன் என்பதனாலே, எங்க அப்பா சம்பளம் வாங்கிட்டு வாத்தியார் வேலை பார்த்தார். ஆனா நான் சம்பளம் வாங்காம உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்காக. தயவு செய்து என்னை நம்புங்கள். என் பின்னால் உங்கள் இந்த இளைஞர்களை, நம் வாக்காளர்களை வாருங்கள். இந்த முறை பானை சின்னம் அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் மூவாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ எட்டு சதவீதம் எண்பது சதவீதம் என்றால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பதிவாகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளில் தாய்மார்களே, எங்கிருந்து வந்திருந்தாலும் உங்களை இந்த ஊராட்சிக்கு உட்பட்டவர்கள் தான் வந்திருக்கிறீர்கள். தூரத்தில் இருப்பதனால் முகம் தெரியவில்லை. செய்து செய்து ஒட்டுமொத்தமாக யார் எதை சொன்னாலும் நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்தால்தான் எனக்கு பெருமை. ஊரெல்லாம் நான் போய் பேசிட்டு ஊரெல்லாம் தலைவரா இருந்துட்டு நான் வாழ்ற இந்த ஊர்ல அசாரங்குடிக்காடு ஊராட்சியில ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத சில கட்சியினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை ஏமாற்றுகிறேன் என்கிற பெயரில் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். அந்த தவறை தயவு செய்து இனிமேல் செய்யாதீர்கள். நான் உங்களில் ஒருவனாக உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் எனக்கு எதிரிகள் அல்ல. எல்லோருக்குமானவனாக நான் என்னை மாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனவே அந்த அடிப்படையில் அசாரங்குடிக்காடு ஊராட்சியில் மூன்று வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அந்த மூன்று வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவுக்கு போகிற பொழுது ஒவ்வொருவரும் நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். கிடைக்கிற திட்டங்கள் தொடர்ந்திட வேண்டும். நம் சந்ததிகள் எதிர்காலம் நிம்மதியாக இருக்க வேண்டும். மோடி மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து விட்டார், ஒரு விபத்திலே வந்து விட்டால் வரப்போவதில்லை. அப்படி வந்துவிட்டால் இனி தேர்தலே நடக்காது. ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், தாய்மார்கள் எல்லா சுதந்திரமும் பறி போய்விடும். உங்களுக்கு சில செய்திகள் தெரியும், சிலவற்றை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்லுகிறோம், இந்தியாவின் ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்தியாவினுடைய இறையாண்மை என்கிற சட்டத்தை, ஜனநாயகத்தை, சுதந்திரத்தை இன்றைக்கு காவி என்கிற பாசிச ஆட்சி பறித்து கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் என்கிற உயர்ஜாதி பார்ப்பன அமைப்பு இயங்குவதனால் பல லட்சம் கோடி பத்தாண்டு காலத்திலே மோடி நிதியாக திரட்டி ஏழை மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை, சித்தாந்தத்தை உருவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதற்கெல்லாம் நீங்கள் முடிவு கட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடிக்கு சென்று ஒவ்வொருவரும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, அவர் அந்த சாதி இந்த சாதிலாம் இல்ல, சமூக நீதி என்று ஒன்று வர வேண்டும். அந்த சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்திய கூட்டணியை உருவாக்கிய நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் பிற மாநிலங்களில் கிடையாது. பல மாநிலத்தில் இருக்கிறவர்கள் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில் ஏறத்தாழ இன்றைக்கு இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. அதில் முன்னூத்தி எண்பதிலிருந்து முன்னூத்தி தொண்ணூறு தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று மோடியினுடைய தொலைக்காட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஜூன் மூணாம் தேதி கலைஞரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடிவிட்டு ஜூன் நாலாம் தேதி நாம் எல்லாம் வெற்றி விழாவை கொண்டாட போகிறோம். அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் தீர்மானித்திருக்கிற அடையாளம் காட்டுபவர் தான் இந்தியாவின் பிரதமர். அது இளைய தலைவர் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தியாக இருப்பார். அப்படி ராகுல் காந்தி ஆட்சிக்கு வருகிற பொழுது நமக்கு மா ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடனாக வழங்கப்படும். ஒரு லட்சம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு. இந்த ஆயிரம் தொடரும். அதை இல்லாமல் ஒரு லட்சம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிற சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். சுங்கச்சாவடி என்று சொல்லுகிற சுங்க கட்டணத்தை சுங்கச்சாவடிகள் முற்றிலும் அகற்றப்படும். அதோடு மாத்திரமல்ல, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல ஏழை எளிய மக்களுக்கு ஏழரை லட்சம் கலைஞர் வீடு கட்டும் திட்டத்திலே ஏழு லட்சம் ரூபாய்க்கு வீடு வழங்குகிற திட்டம். இந்த திட்டங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும். நம் வீட்டு பிள்ளைகள் நிம்மதியாக வாழ வேண்டும். இதற்கு ஜனநாயக கடமையாற்ற வேண்டும். நீங்கள் அதற்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று சொல்லி நான் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் எல்லோரும் பால் கறக்குறீங்க. யாரெல்லாம் கறவை மாடு வச்சிருக்கீங்க? பால் கறந்து ஊத்துறவங்க எல்லாம் கை தூக்குங்க. ரைட், உட்காருங்க. இன்பசேகரன் நானே ஒப்ப எத்தனை மாடுறா வாங்கி வச்சுட்டு போயிருக்கான். அருமை தாய்மார்களே, உங்க பிள்ளைகளை கடைக்கு அனுப்புறீங்க. ஒரு கோழி முட்டை இன்னைக்கு எவ்வளவுமா? ஆறு ரூபாயா? ஆறு ரூபாய் கோழி முட்டை. இல்ல ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொல்றீங்க. வெத்தலை கையில இருக்கும், பாக்கு கீழே விழுந்துரும். ரெண்டு முட்டை வாங்கிட்டு வர சொல்றீங்க, ஒரு முட்டை கீழே விழுந்து உடைஞ்சிரும். பால் கறந்துட்டு போறீங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, டேய் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு ஒரு கால் லிட்டர் பாலை மிச்சம் வச்சுட்டு போவீங்க. இனியன் கால் லிட்டர் பால் மிச்சம் வச்சிருப்பீங்க. அப்படி அந்த பால் சிந்திட்டாலோ, கோழி முட்டை கீழே விழுந்துட்டாலோ, ஒரு பாக்கு விழுந்துட்டாலோ, பேர பிள்ளையோ பெத்த பிள்ளையோ வந்தா, ஆஹா மகனே பேரனே பாக்கு போனா பரவாயில்லடா, முட்டை போனா பரவாயில்லடா, பால் போனா பரவாயில்லன்னு பாராட்டுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? வீட்டுல இருக்கிறத எடுத்து ஏதாவது அடிக்கிறாங்க.
குச்சி இருந்தா குச்சியால அடிப்பீங்க, தொடப்பம் இருந்தா தொடப்பத்தால அடிப்பீங்க. நான் எங்க அம்மா காலத்துல எண்ணெயை ஊத்திட்டு அடி வாங்கியிருக்கிறேன் எங்க அம்மாட்ட, எங்க அப்பாட்ட பெரம்புல அடி வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி இன்றைக்கும் அப்படிதான் நம் வாழ்வியல் நிலை இருக்கிறது. ஆகவே ஒரு ஐந்து ரூபாய் தோழி மூட்டை கீழே விழுந்து அடிக்கிற நாம, ஒரு முறை மென்னு துப்புகிற பாக்கு கீழே போட்டுட்டு வந்தா பிள்ளைகளை பேர பிள்ளைகளை அடிக்கிற நாம, தேர்தல் தேதி அறிவித்து இருபத்தைந்து நாட்களில் ஒரு பவுனுக்கு இருபதனாயிரம் ரூபாய் மோடி அரசு விலையேற்றிருக்கிறது. இந்த இருபத்தஞ்சு நாள்ல எப்படி விலையேத்துறாங்கன்னா, மோடி மாநிலமான குஜராத்ல தான் குஜராத்திகள், ஜெயின்கள், மார்வாடிகள், நீரோ மோடிகள் பன்னாட்டு சந்தையினுடைய மொத்த வியாபாரம் குஜராத்ல இருக்கு, இந்தியாக்குள்ளதான் இருக்கு. அவங்கதான் தங்கம் வைரத்தினுடைய மொத்த வியாபாரிகள். தேர்தல் நிதி பாரதிய ஜனதாவுக்கு மோடிக்கு கொடுக்கணுங்கிறதுனால தேர்தல் நேரத்துல எதிர்கட்சியில எல்லாம் தேர்தல் பரப்புரை இருக்கும் என்பதனால விவசாய பொருள் விலை ஏறல. ஆனால் தங்கத்தின் விலை மார்வாடிகள் விற்கிற, மோடி விற்கிற, அதானி விற்கிற, அம்பானி விற்கிற, குஜராத்திகள் விற்கிற தங்கத்துக்கு மட்டும் விலை ஏறுதுன்னா இதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பால் சிந்தினால் கோபம் வர நீங்கள் ஒரு பவுனுக்கு இருபதனாயிரம் ரூபாய் விலை ஏற்றிருக்கிற மோடி மேல உங்களுக்கு கோபம் வரணும். பேர புள்ளையா இருந்தா பெத்த புள்ளையா இருந்தா கையில கிடைக்கிறத எடுத்து அடிச்சிடலாம். மோடியவும் அண்ணாமலையாவும் உங்களால அடிக்க முடியுமா? உங்க பக்கத்துல வரமாட்டாங்க. அப்ப எதால அடிக்கலாம்? ஓட்டு என்கிற ஜனநாயக புரட்சியில் ஒரு விரல்ல தான் அடிக்க முடியும். அந்த ஒரு விரல் புரட்சி என்பது வாக்கு. அந்த வாக்கை வருகிற வெள்ளிக்கிழமை அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் இருக்கிற மூன்று வாக்குச்சாவடிகளிலும் வாக்கு எண்ணுகிற பொழுது ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு என்று ஒட்டுமொத்தமாக அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் இருக்கிற அத்தனை பெண்களும் நீங்கள் பயன்படுத்துகிற பானை சின்னத்திற்கு தான் வாக்களிக்க வேண்டும். பானை என்பது ஒரு பண்பாட்டு. அந்த காலத்துல பானை தான் பொண்ணுக்கு சீரா கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? அறுபது வயசுக்கு முன்னாடி பானை, அந்த பானை எடுத்துட்டு தான் தண்ணி மூண்டுக்கிட்டு வரணும். அப்புறம்தான் செம்பு இதெல்லாம் வந்தது, செம்பு பித்தளை சிலுவர் எல்லாம் வந்தது. அதுல விவரமான மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப உங்களுக்கு அந்த தொந்தரவு இல்லை. எங்க அம்மா காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கேணியில தான் போய் தண்ணி எடுக்கணும். அப்ப பழைய கயிறும் வாளியும் கொடுத்து போய் தண்ணி எடுக்க சொன்னா குடத்தை கட்டி அறுப்பாங்க. குடம் பிச்சுக்கிட்டு உள்ள போயிடும். மருமகளுக்கு தகுதி இல்லை, உடனே சண்டை. பாத்தியாடா ஒரு குடம் தண்ணி கொண்டு வராதவனா இவன் குடும்பத்தை காப்பாத்த போறாளா? எத்தனை மருமக ஆசைப்பட்டோம். ஆனா இன்னைக்கு அந்த பிரச்சனை இல்லை. பானை என்பது பண்பாட்டு சின்னம். முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு மானுட சமுதாயத்தில் மண்ணை குழைந்து பானையாக ஆக்கி அப்பொழுதுதான் பண்டத்தை பாதுகாத்தோம், உணவை சமைத்தோம், குடிநீரை சேமித்தோம். இத்தனை சிறப்புமிக்க சின்னம் பானை. அந்த பானையினுடைய வேட்பாளர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். அவருக்கு ஒட்டுமொத்தமாக பானை சின்னத்தில், பாக்கணி சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த ஆட்சியில் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறவில்லையோ, தேர்தல் முடிந்து எங்கள் கிளை செயலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே மனுவை கொடுங்கள். இன்னும் முப்பதிலிருந்து நாற்பது லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் வரப்போகிறது. இன்னும் பல திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் தொடர்ந்திடுவதற்கு நீங்கள் ஆதரவு கர நீட்ட வேண்டும். அது க பானை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அழைப்பை ஏற்று உரிமையோடு இவ்வளவு பேர் வந்ததை நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சியடைகிறேன், பாராட்டுகிறேன். தனிப்பட்ட முறையில் யாருக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் நான் உதவி செய்ய தயாராக இருக்கிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை பாருங்கள். இன்னும் அறுபது, அறுபத்தைந்து, எழுபது வயது நிரம்பியவர்கள் உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் கைவிடப்பட்டவராக இருந்தால், உங்கள் பிள்ளை உங்களை உதாசீனப்படுத்தினால், எனக்கு உணவுக்கு வழி இல்லை, எனக்கு ஏதேனும் உதவி செய்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்காக என் கதவு திறந்திருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் வாருங்கள், செய்கிறேன். மறவாதீர் பானை சின்னம். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.